பெரியார் நகர் வீர கணபதி கோவிலில் அன்னாபிஷேக விழா. பெரியார் நகர் வீர கணபதி கோவிலில் அன்னாபிஷேகம் விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இதில் பெரியார் நகர் பொதுமக்கள் மற்றும் சுற்றுவட்டார பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னாபிஷேக விழாவை சிறப்பித்து சாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற அன்னதான நிகழ்வில் அனைவருக்கும் அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது.
பெரியோர் அனைவருக்கும் வணக்கம். இந்த பெரியார் நகரில் காட்டுப்புதுக்கல கரையில் அமைந்திருக்கும் ஸ்ரீ வீரகணபதி கருப்பர் ஆலயம் பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால் ஏற்பட்டு காராளர் வெள்ளாளர் காலத்தில் ஏற்பட்டு இந்த கோயிலாகிறது தற்பொழுது இயங்கி வருகிறது. தற்பொழுது இன்று அன்னாபிஷேகத்தை முன்னிட்டு பெரியார் நகர், ராஜகோபாலபுரம், புதுக்கோட்டை மக்கள் எல்லாரும் சேர்ந்து முனீஸ்வரருக்கு அன்னாபிஷேகம் செய்தார்கள். அதனால் முனீஸ்வரனுடைய கிருபையால் இந்த உலகத்தில் உள்ள உயிர் ஜீவராசிகள் அத்தனையும் சுபீட்சமாய் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த அன்னாபிஷேகத்தை நாங்களும் எங்களை சேர்ந்த பூசாரிகளும் செய்து நடத்தி கொண்டிருக்கிறோம். பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால் இருந்து இந்த ஆலயம் இருக்கிறது. இந்த ஆலயத்தில் எல்லா தெய்வங்களும் விநாயகப் பெருமான், பெரிய கருப்பர், சுயம்பு ஆக சிவனும் பார்வதியும் அமைந்திருக்கிறார்கள். மற்றும் பேச்சியம்மன் இருக்கார்கள், உருமநாதர் இருக்கிறார், சின்ன கருப்பர் இருக்கிறார், செம்முனீஸ்வரர் இருக்கிறார், முன்னடி கருப்பர் இருக்கிறார், பட்டவன் இருக்கிறார். எல்லா தெய்வங்களும் ஐயனாரை தவிர பாக்கி எல்லா தெய்வங்களும் இங்கு உள்ளது. எல்லா மக்களையும் சீரோடும் சிறப்போடும் சுபீட்சமாய் வாழ வைக்கும் தெய்வமாக விளங்கி கொண்டிருக்கிறது. எல்லா மக்களும் சுபீட்சமாக வாழ எங்களுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய ஆசீர்வாதத்திலிருந்து, உங்களுடைய அருளிலிருந்து, உங்களுடைய ஆசீர்வாதத்திலிருந்து நாங்கள் எல்லா மக்களும் நல்லா இருக்க வேண்டி விரும்பி இந்த பேட்டியை கொடுக்கிறோம். எல்லோரும் சுபீட்சமாய் வாழ எல்லாம் வல்ல முனீஸ்வரரும் கருப்பரும் முன்னடி கருப்பரும் உருமநாதரும் சின்ன கருப்பரும் அருள் புரிவார்கள் என்று வேண்டி விரும்பி இந்த பேட்டியை கொடுத்து உள்ளோம். வணக்கம்.